அப்படின்னா நான் ஊர்ல இல்லாத கேட்டுட்டேன். உங்க அம்மா அப்பா தனி கொடுத்துட்டு போலையா, இல்லை எங்க அம்மா அப்பா தனி கொடுத்துட்டு போலையா? ஒரே ஒரு 1 BHK வச்சிருங்க போதும். அதுக்கப்புறம் உங்களை நான் ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நீங்க எப்போனா உங்க அம்மா வீட்டுக்கு போங்க, எப்போனா வாங்க, ஒன்று தொல்லையே பண்ண மாட்டேன். அவங்களும் வயசான காலத்துல பீஸ்ஃபுல்லா இருக்கணுங்க, அதானே நம்ம முக்கியம். அப்பப்போ போய் வார வாரம் நம்ம போய் பாத்துக்கலாங்க. தினமும் சாப்பாடு கூட கட்டி நான் எடுத்துட்டு போய் கொடுக்குறேன்.
ஐயோ ஏண்டி நைட்டுக்கு நாடி டிஃபனு?
இன்னைக்கு தோசை தான்.
அது தோசையா? ஏண்டி எப்ப பார்த்தா தோசை செஞ்சு உயிரை வாங்குற?
என்னங்க பண்றது, வீட்டுல எல்லாருக்கும் ஒன்று ஒன்று செய்ய முடியுமா? உங்களுக்கு பாஸ்தா பிடிக்கும்னு எனக்கு தெரியும், எனக்கும் செஞ்சு தரணும்னு ஆசைதான். இருந்தாலும் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று கேட்டா முடியுமா? அத்தைக்கு வேற வயசாயிடுச்சு, அவங்களுக்கு இந்த வயசுல பாஸ்தா கிஸ்தா எல்லாம் கொடுத்தா ஜீரணமாமா சொல்லுங்க. அதனாலதான் சொல்றேன், உங்களுக்கு பிடிச்ச பாஸ்தாவை இந்த வயசுல சாப்பிடாம எப்ப சாப்பிட போறீங்க? ஒரே ஒரு 1 BHK உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் செஞ்சு தர போறேன். வேற எங்கேயும் போவேனாங்க, இங்க இருந்து பக்கத்து தெருவுலயே வீடு பாத்துக்கலாம். அவங்களுக்கு பிடிச்ச தோசையை சுட்டு தந்த மாதிரி ஆச்சு, நமக்கு பிடிச்ச பாஸ்தாவும் சாப்பிட்ட மாதிரி ஆச்சு இல்ல? நான் என்ன எல்லாருக்கும் சமைச்சு போட மாட்டேன் நான் சொல்றேன்.
நிறைய அம்மா நல்லா இருக்காங்க, உனக்கு அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா?
நான் என்னங்க தப்பு பண்ணேன்? காலங்கத்தால எழுப்பி காப்பி வேணும்ன்றாங்க. தூக்க கலக்கத்துல நான் தான் தெரியாம சர்க்கரைக்கு பதிலாக உப்பு போட்டு கொடுத்துட்டேன். இதுல ஏன் தப்பு என்ன இருக்கு? ரெண்டும் வெள்ளை கலர்ல இருக்கு. அதுவும் இல்லாம ஞாயிற்றுக்கிழமை தெரியாம கொஞ்சம் கண்ணை செஞ்சுட்டேன். காலங்காத்தால காப்பி யாருங்க குடிப்பா?
ஏண்டி வயசான காலத்துல உங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுற?
அதே தாங்க நானும் சொல்றேன், வயசானவங்களை எதுக்கு மனசு கஷ்டப்படுத்தணும்? நான் சொன்ன மாதிரி தனி கொடுத்தனம் வச்சுட்டீங்கன்னா அவங்களுக்கும் எந்த மனசு கஷ்டமும் வராம காலங்காத்தால 5 மணிக்கெல்லாம் எழுந்து பிளாஸ்க்ல காப்பி போட்டு சுட சுட எடுத்துட்டு போய் நான் உங்க வீட்டு வாசல்ல டெலிவரி பண்றேங்க. நீங்க தான் நான் சொல்றது எதுவுமே கேட்க மாட்டேன்றீங்க. என்னங்க இது இவ்வளவு நேரம்? மணி என்னாவது பாத்தீங்களா?
ஏண்டி வீடு பார்த்துட்டு வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுடி.
தண்ணி கொடுத்தணுமா? உண்மையாவே வீடு பாத்துட்டீங்களா? சரி சரி சரி,
நீ சொன்ன மாதிரி 1 BHK வீடு பார்த்தாச்சு. 10ஆம் தேதி பால் காசணும். என்னோட வேலை முடிஞ்சிச்சு. சரியா? நீ தான் அம்மாவை போய் கன்வின்ஸ் பண்ணணும், என்ன இருக்கக்கூடாது, புரியுதா?
அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. 5 நிமிஷம் இப்ப உள்ள போயிட்டு எல்லாத்தையும் கிளீனா முடிச்சிடுறேன். இதோ வந்துட்டேன்.
ஏய் நீ எங்க உள்ள போற? போன் அடி, உங்க அம்மா கால் பண்ணு.
எதுக்கு சொல்றீங்க? புரியலையே.
உங்க அண்ணன் கால் பண்ணியிருந்தா உங்க அம்மாவுக்கும் உங்க அன்னைக்கும் எப்ப பார்த்தாலும் சண்டையா, அதனால மன நிம்மதியே இல்லாத இருந்தா. அதனால 1 BHK வீடு பார்த்து அவனுக்கு வச்சிருக்கேன். இப்போ உங்க அம்மா அப்பா மன நிம்மதியா இருப்பாங்கல்ல, ஹாப்பி தானே?
என்னது, எங்கம்மா தனியா விட போறீங்களா? ஐயோ, வயசான காலத்துல அவங்க என்ன கஷ்டப்படுறாங்க.
ஏண்டி ஹாப்பியாவை பார்த்தா அவ்வளோ ஷாக் ஆகிற? காலைல போகும்போது அவ்வளோ காதில் மந்திரம் ஓதுன, என்ன கன்வின்ஸ் பண்ண பார்த்த, இப்போ அவ்வளோ ஷாக் ஆகுற? உங்க அம்மாவுக்கு வந்தா ரத்தம், எங்க அம்மா வந்து அகை சட்னியா? என்ன இது போங்க.
போங்கு ஐயா போங்கு போங்கு.